குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் மேச ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவுல பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவா தெளிவா டீட்டெயில்டா அந்த பதிவுல பார்த்துடலாம். இந்த மாதத்துல அக்டோபர் மாதத்துல உங்களுக்கு பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது, வருமானம் எப்படி இருக்க போகுது, குடும்ப அமைப்புகள், கணவன் மனைவி உறவுக்குள்ள என்னென்ன மாதிரியான பிளஸ் மைனஸ் நடக்க காத்திருக்கு, உங்களுடைய வேலை, தொழில், படிப்பு, உடல் ஆரோக்கியம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, காதல் அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு எல்லா டாபிக்லையுமே சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்த்துருவோம். ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அக்டோபர் 2ஆம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி. அக்டோபர் 24 வரைக்கும் அந்த புதன் 7ஆம் இடத்துல இருக்கிறார். அக்டோபர் 24 அன்னைக்கு புதன் 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். தென் அக்டோபர் 9ஆம் தேதி சுக்கிரன் கன்னி ராசிக்குள்ள பிரவேசிக்க இருக்கிறாரு. கன்னியில சுக்கிரன் நீச்சம், அந்த புதனோட பரிவர்த்தனை ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ 9 to 24 வரைக்கும் சுக்கிரனும் புதனும் பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு தான், நல்ல விஷயம். அக்டோபர் 17ஆம் தேதி சூரியன் துலா ராசிக்குள்ள வர்றாரு. சூரியன் அங்க நீசமாகும். 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு வர்றாரு. சூரியனுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கிறது. இருந்தாலும் அவர் நீச்ச சூரியனா இருக்கார். அக்டோபர் 27ஆம் தேதி இந்த மாத கடைசியில உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. 8ஆம் இடத்துல தன்னுடைய சொந்த வீடான விருச்சிக ராசிக்குள்ள செவ்வாய் வர்றார். ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டம். 27ஆம் தேதிக்கு மேல ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி பலம் அடையுது. ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய வருமானம் எப்படி இருக்க போகுது இந்த மாசத்துல அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா, வருமானத்தை சொல்லக்கூடியது 2ஆம் இடமும் 11ஆம் இடமும். 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அப்போ அந்த லாபம், லாப மேன்மை அப்படிங்கிற விஷயத்துல பெருசா குறைபாடுகள் இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா இப்போ ஏழரை சனியினுடைய பாதிப்பு, அதாவது விரயச்சனியினுடைய அமைப்பு இருக்கிறதுனால எவ்வளவு சம்பாதிச்சாலும் செலவாயிட்டே இருக்குது. கையில காசு பணம் நிற்க மாட்டேது, மருத்துவத்துக்கு செலவாகுது, இல்லைன்னா ஏதாவது ஒரு கோயில் குளத்துக்கு போறோம், வெளியூர் வெளிமாநிலம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக செலவாயிட்டே இருக்குது. அது வீண் விரைய செலவாக தான் இருக்குது. அதனால தொழில் முன்னேற்றமோ ஒரு நல்ல ஒரு கோப்பான ஒரு அமைப்புகளோ இல்லாத மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்துட்டு இருக்குது.
மேஷத்துக்கு. அதை தாண்டி உங்களுடைய ரெண்டாம் அதிபதியினுடைய நிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். இதுக்கு முன்னாடி கேதுவோட நெருங்கி இருந்தாரு. இந்த மாத துவக்கத்துல கூட கேதுவோட தான் சுக்கிரன் நெருங்கி இருக்குது. 9/10/2025க்கு அப்புறம் அந்த சுக்கிரனானது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 6ஆம் இடத்துல நீச்சம். நீச்சமா இருந்தாலும் பரவாயில்ல, புதனோட பரிவர்த்தனை அமைப்புகள்ல பலமாகுது. அப்போ வரக்கூடிய அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்கு மேல பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமா விலகுது. சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஊக்கமான ஒரு சூழல்கள் உருவாகுது. இதுக்கு முன்னாடி என்னென்னமோ முயற்சி பண்ணியிருப்போம். இந்த வழியில போனா சம்பாதிக்க முடியும், இந்த வழியில போனா சம்பாதிக்க முடியும், நம்ம முன்னாடி நம்ம திறமைகளை வளர்த்துக்கணும், அதனாலதான் நம்மளுக்கு பணம் வருமானம் இல்லாம இருக்குது அப்படின்னு நிறைய நிறைய முயற்சிகள் நடந்திருக்கும் கண்டிப்பா. ஸோ அதுல இருந்து ரெக்கவர் ஆகி வெளியில் வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வரக்கூடிய அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்கு மேல நடக்க காத்திருக்குது. அதுக்கப்புறம் வருமானத்தை எப்படி சம்பாதிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல டீட்டெயில்டா தெளிவாயிடுவீங்க. சரி, வருமானம் ஓகே, வேலைக்கு போகணும். நாங்கள் வேலைக்கு போற அமைப்புகள் எப்படி இருக்குன்னா, 2ஆம் தேதியே 6 கூடிய ஒரு 7ஆம் இடத்துக்கு வந்தார், ராசியை பார்க்குறாரு. முதல்ல வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் டென்ஷன் ப்ரெஷர் எல்லாமே கம்மியாகும். இது வரைக்கும் எதிரியா இருந்தவங்க நண்பர்களா மாறிடுவாங்க. ஏன்னா நீங்க வந்து பெண்ட் பண்ணி போவீங்க. எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு பெண்ட் பண்ணி போவீங்க. இந்த 2ஆம் தேதிக்கு மேல கரெக்டா அந்த என்ன சொல்றது, எங்க விட்டு கொடுக்கணும், எங்க கெட்டியா பிடிக்கணும் அப்படிங்கிற விஷயம் தெளிவா தெரியும். ஸோ அது ஒரு பாசிட்டிவா இருக்கிறதுனால வேலையில இது வரைக்கும் நண்பர்களா இருந்தவங்க கொஞ்சம் எதிரிகளா மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா எதிரிகளா இருந்தவர்கள் கூட நண்பர்களா மாறிடுவாங்க. இப்போ அது நண்பரா மாறிட்டாங்கன்னு என்னைக்கும் நண்பர்களாவே இருப்பாங்க, நம்மளுக்கு எகென்ஸ்டா போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய நடவடிக்கைகள்ல மாற்றத்தை பார்க்கணும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. சுயதொழில் அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி சுயதொழில் செய்யக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு நிறைய அலைச்சல் இருக்குது, நிறைய தொந்தரவுகள் இருக்குது, நிறைய செலவீனங்கள் இருக்குது, தேவையில்லாத பயணங்கள், தேவையில்லாத ஒரு முயற்சி, இதெல்லாம் செய்துட்டு வந்துட்டு இருக்கீங்க சுயதொழிலை பொறுத்த அளவுக்கு. ஏன்னா ஒரு தொழில் இருக்கும்போது அதை காங்கிரீட்டா அதை நல்லபடியா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமை வேணும். தற்போதைய சூழ்நிலையும் மேஷத்துக்கு அந்த மாதிரியான மனநிலைமை இல்லை. இருக்கிற விட்டுட்டு வேற ஏதாவது பண்ணலாம், அதை செஞ்சு ஒரு இருக்கிறத டெவலப் பண்ணிக்கலாம், இல்லை இன்னொரு விஷயத்த படிச்சுக்கிடலாம், இன்னொரு விஷயத்த கத்துக்கிடலாம், இல்லை ஏதோ பிரான்ச்சைசிங் ஸ்டார்ட் பண்ணலாம், நம்ம கூட ஏதாச்சும் ஒரு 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 சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம், அது கூட சேர்ந்து இன்னொரு சர்வீஸ் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதை வந்து டெவலப் பண்றதுக்கு தான் பார்க்குறேன். அதனால செலவுகள் அலைச்சல் அதிகமாயிட்டே இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். ஆனால் பர்ஃபெக்டா பண்ணுனா இன் ஃபியூச்சர்ல 2-3 இயர்ஸ் ஆஃப்டர் வந்து நல்ல ரிசல்ட்டை பார்க்க முடியும் உங்களால. அது மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனா இப்போ அது தேவையுள்ளதா தேவையில்லாத விஷயமாங்கிறத தெரியாம பண்ணாதீங்க. முதல்ல நம்மளுக்கு எது வேணும் எது வேணாங்கிற டிசைட் பண்ணிட்டு தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுக்கு அதுக்கப்புறம் அதை டெவலப் பண்றதுக்குண்டான வழியை தேடி போங்க. அதுதான் உங்களுக்கு பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ வந்து தேவையில்லாத எதுவோ அதை தான் நம்ம டச் பண்ணுவோம். ஸோ அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சரி, அதில் பிடிவாதமாக கூட இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, ஓகே. வேலை தொழில் பார்த்தோம். கணவன் மனைவி உறவு 7ஆம் இடத்துல செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறாரு. அதே நேரத்துல புதனும் இருக்குது. 24ஆம் தேதி வரைக்கும் புதன் இருக்கிறாரு. புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். 7ஆம் இடம் பலமடையுது. 6 கூடிய 7 இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேற்றுமைகளும் பேச்சுவார்த்தைகள்ல சின்ன சின்னதா மாற்று கருத்துக்கள் தெரிவிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் வந்து போறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இருந்தாலும் 7ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி போய் அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கும்போது இது என்ன செய்யுது அப்படின்னா, என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க அவங்களுக்கு ஆதரவா நின்றுறீங்க. என்ன இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கை துணை எனக்கான அவள் எனக்கானவன் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டிவா நின்றுறீங்க. இப்போ அவங்க என்னதான் தப்பு பண்ணாலும் நமக்கு கண்ணுக்கு தெரியாது. அதை மறப்போம், மன்னிப்போம். செய்த தப்பை விட அந்த மனுஷன் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்துக்குள்ள இருப்பீங்க. ஸோ அதனால என்னதான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலும் ஃபைனலாக ரெண்டு பேரும் சேர்ந்துருவீங்க. இது எவ்வளோ நாளைக்கு நீங்க அந்த பக்குவத்தோட கொஞ்சம் எப்பவுமே மேஷம் அந்த அளவுக்கு பக்குவமா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கிற சூழ்நிலையில போடா அப்படின்ட்டு போறதுக்கு தான் பார்க்குமே தவிர பெண்ட் பண்ணாது. ஆனா வரக்கூடிய 27ஆம் தேதி வரைக்கும் பெண்ட் பண்ணி அவங்களுக்காக நிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையை கொடுக்குது இந்த கிரக நிலைகள். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா பெண்ட் பண்ணி போவீங்க. கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லான ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும், பிரச்சனை இல்லை. கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா மேஷம் உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவீங்க. படிப்பு 3ஆம் இடத்துல குடியிருக்கு, 2 கூடிய ஒரு நீச்ச பங்க ராஜயோக அமைப்புகள், 4ஆம் அதிபதி சுத்திட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் அந்த மாத துவக்கத்தில் 4ஆம் அதிபதி போய் 9ல பாக்கியஸ்தானத்துல இருக்கார், பூராட நட்சத்திரத்துல. அப்படிங்கும்போது மாதத்துல படிப்புக்கெல்லாம் ஒன்றும் குறையில்லை. படிக்காத குழந்தைகள் கூட ஓரளவுக்காவது ஸ்கோர் பண்ற அளவுக்கு படிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ அதுல எந்த மாற்று கருத்து கிடம்பில்லை. ஓகே. வேலை, தொழில், கணவன் மனைவி உறவு, வருமானம், பொருளாதாரம், படிப்பு, ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மாத துவக்கத்துல 4ஆம் அதிபதி 9ல இருக்காரு. ஆனா அந்த சுக்கிரன் கேது கூட இருக்கிறதுனால உடம்பு எல்லாமே நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனா அது மனசு கேட்கணும் இல்லையா? மனசுக்குள்ள ஒரு குழப்பம், இது வந்துருமோ அது வந்துருமோ, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, நம்மளால அது செய்ய முடியாது அது செய்ய முடியாது, அதுவா இதுவா அப்படியா இப்படியா போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு குழப்பி ரொம்ப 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 மனக்குழப்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. உடல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியான விஷயங்களுக்கு மட்டும் மற்ற இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக தெளிவாக இருக்கிறீங்க. இதுல மட்டும் கொஞ்சம் பயம் ஏதாவது வந்துட்டு என்ன பண்றது அப்படிங்கிறது. ஸோ அந்த பயம் என்ன பண்றதுன்னா இருக்கிற நோயை மறுபடியும் அதிகப்படுத்துது. ஸோ பயப்படாதீங்க, ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்க போகிறது கிடையாது, எல்லாம் நல்லா சுமூகமாக தான் இருக்கும். ஏன்னா ஆறுக்குடிய லக்னத்தை பார்க்குற ராசியை பார்க்குறாரு அப்படிங்கும்போது நோய் சம்பந்தமான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். கூகுளில் தேட அதை பண்ண அதை பண்ண அப்படி இப்படின்னு ஆசிலேட் ஆகி கடைசியில வராத நோய் நம்மளே வர வச்சிருவோம். ஸோ அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. இதெல்லாம் ஒன்றும் இருக்காதுப்பா, இருந்தாலும் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ். உடல் ரீதியான ஆரோக்கியம், மன ரீதியான ஆரோக்கியம் ரெண்டுமே சீராக இருக்கும். மைண்டை சரி பண்ணும்போது உடம்பு சரியாகும். ஆல்ரெடி சுகர் ப்ரெஷர்லாம் இருக்குதுன்னா அதில் பெரிய மாற்றங்கள்லாம் வரப்போகிறது கிடையாது, அது ஸ்டெபிளைஸ் ஆகி தான் போகும். ஒரு சிலருக்கு மட்டும் சுகர்னால ஸ்கின் அலர்ஜி, இச்சிங் இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. புதன் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி வந்து அவங்களுடைய சுயஜாதகம் நடந்துட்டு இருந்தா கண்டிப்பாக இப்போ அந்த நோய் தொந்தரவுகள் வரும். காது அடைக்கிறது, கை காலில் எரிச்சல், அரிப்பு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் அமைப்புகள், பேங்க் லோன் வாங்கணும், பர்சனல் லோன், பேங்க்ல லோன் வாங்குறது, பர்சனல் லோன் வாங்குறதுக்கு, எஜுகேஷன் லோன், இப்படி எதுனாலும் சரி அதுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணது தாராளமாக இந்த மாதம் முயற்சிக்கலாம், தாராளமாக முயற்சிக்கலாம். குழந்தை பேரு, குழந்தை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? மருத்துவத்தின் மூலமா வாய்ப்பு இருக்கு மேஷத்துக்கு. ஏன்னா கேது இருக்கிறாரு. எவ்வளோ நாளைக்கு அந்த வாய்ப்பு அப்படின்னா 17ஆம் தேதி வரைக்கும் அந்த வாய்ப்பு, 17ஆம் தேதி வரைக்கும் அந்த வாய்ப்பு. கேது இருக்கிறாரு, கேது இருக்கிறதுனால மருத்துவத்தின் மூலமா வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 17ஆம் தேதி வரைக்கும் 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால மருத்துவம் ஹாஸ்பிட்டல் போனோம்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 6ஆம் பாவத்தை தாண்டி 7ஆம் பாவத்துக்கும் சூரியன் போறார், நீச்சமாகிறார். சூரியன் நீச்சமாகும் போது கண்டிப்பா அது பாதிப்புகளை தந்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை, தந்தே தீரும், அது எந்த மாற்றமும் இல்லை. அதை கொஞ்சம் நம்ம பார்த்து டேக் கேர் பண்ணிக்கணும். ஸோ அப்போ குழந்தைக்காக மருத்துவம் போறீங்க, பார்க்குறீங்க, பிடிக்கிறீங்க அப்படின்னா 17ஆம் தேதிக்கு முன்னாடி எதுனாலும் IVF பண்ணலாம், எதுனாலும் சரி. 17ஆம் தேதிக்கு முன்னாடி பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். 17ஆம் தேதிக்கு பண்ண அப்புறம் பண்ணுறது உங்களுக்கு வந்து அது வேஸ்ட் ஆஃப் மணி அப்படின்னு தான் சொல்லிவிடுங்க. சரியா? ஓகே. காதல் அமைப்புகள் உங்களுடைய விருப்பங்களை வெளியில சொல்லாம அமைதியா இருந்தாலே போதுமானது, ஸ்மூத்தா போயிடும். ஆல்ரெடி லவ்ல இருக்கேன் சார் அப்படின்னா பிரேக்கப் ஆகாம பாத்துக்கிறதுக்கு என்ன வழியோ அதை இந்த மாசம் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். ஸோ நிறைய ப்ளஸ் மைனஸ் பார்த்துருக்கோம். ஸோ அதை இன்னும் நம்மளுக்கு ப்ளஸ் இன்னும் அதிகம் பண்ணிக்கிறதுக்கும் மைனஸ் கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கு என்ன வழி, என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா சிம்பிளா முருக வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு தினமும் போகலாம். வாரத்தில் ஒரு முறை நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய வெற்றிகரமான மாதமாக உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.